இரண்டுமே கிருமி நாசினிகள் தான். பொதுவாக ஆன்டிபயாட்டிக் என்பது நம்ம உள்ளே சாப்பிட்றது அல்லது இரத்தத்தின் மூலமாக இன்ட்ராவீனஸ் நரம்பு மூலமாக அல்லது இன்ட்ராமஸ்குலர் அல்லது சப்குட்டேனியஸ் தோலுக்கு கீழே அந்த மருந்து நம்ம உடலில் செலுத்தப்படுது. செலுத்தப்பட்டனா அந்த மருந்து வந்து it's a chemical structure உள்ளது, ஒரு வேதியியல் பொருள். அது வந்து அந்த பாக்டீரியாவுக்கு அல்லது ஃபங்கஸுக்கு, பாக்டீரியா ஃபங்கஸு அல்லது வைரஸுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியது. அதுக்கு எதிர் வேலை செய்யக்கூடிய ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர், இது பேர் தான் ஆன்டிபயாட்டிக். அது உடலுக்கு உள்ளே செலுத்தப்படுது. ஆன்டிசெப்டிக்குங்கிறது வெளியிலே பூசக்கூடியது. ஒரு காயம் பட்டிருக்கு, நீங்கள் டெட்டால் டைல்யூட் பண்ணி நீங்கள் அதை துடைக்கிறீங்க, அது it's antiseptic. வெளி காயங்களுக்கு பூசுறதுக்கு பொதுவாக பேர் வந்து ஆன்டிசெப்டிக். இதனுடைய வேலையும் அதான். ஆனால் ப்ரிவென்ஷன் ஆஃப் இன்ஃபெக்ஷன், அது அந்த கிருமி தொற்று தடுக்கிறது, அதான் ஆன்டிசெப்டிக். அதுவும் கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் உள்ளதான், பாக்டீரியாவுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியதான். வெளியில் நீங்கள் தடவுனீங்க ஒரு க்ரீமோ, ஆன்டிசெப்டிக் க்ரீம் அல்லது ஆன்டிசெப்டிக் லிக்விடு, லைசால், டெட்டால், இந்த சொல்யூஷன்லாம் டைலூட் பண்ணி நீங்கள் அந்த இடங்களெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க. அப்போ ஆன்டிசெப்டிக் சொல்யூஷன் அது பேர். ஆன்டிபயோட்டிக்ங்கிறது உள்ளுக்குள்ளே கொடுக்கக்கூடியது. உள்ளுக்குள்ளே கொடுத்து அந்த கிருமி மேயோட ரியாக்ட் பண்ணி ஒன்று என்ன பண்ணும், அந்த கிருமியை கொன்னுரும். ஒன்று எப்படி, it's a bacteria, ஒன்று பாக்டீரியா ஸ்டாட்டிக்னா அதனுடைய வளர்ச்சியை தடைப்படுத்தும். அது ஒன்று பத்தாகும், ஒன்று பத்தாகும், 10 100 ஆகும், 100 லட்சமாகும், அப்படி பெருகிட்டே போகும் இல்லையா? அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடியது அந்த ஒரு இது. அல்லது பாக்டீரியா லைட்டிக்னா கொன்னுடுறது. ஒன்று ஒருவனை ஒரு சேட்டை பண்ணிட்டான் அப்படின்னா ஒன்று கொன்னுடலாம், இல்லைன்னா அடித்து முடமாக்கி விட்டுறலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வேலை தான் செய்யும் இந்த பயாட்டிக் வந்து. ஒன்று பாக்டீரியம் லைட்டிக், அது அந்த செல் வால் இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த புறச்சுவர் இருக்கு இல்லையா, அதை டேமேஜ் பண்ணி விட்ரும். அப்போ அது அவ்வளோதான் க்ளோஸு. ஏன்னா சிங்கிள் செல் ஆர்கனிசம் தானே பாக்டீரியாக்குனது, அதோட க்ளோஸு. அல்லது என்ன பண்ணும், அந்த செல் வால் வந்து மல்டிப்ளை பண்ணக்கூடிய அந்த தன்மையை, பெருகக்கூடிய தன்மையை நிப்பாட்டி விடும். அப்போ பாக்டீரியோஸ்டாட்டிக், பாக்டீரியோலைட்டிக்குங்கிறது பாக்டீரிசைடல், சைடலுங்கிறது கொன்னுடுறது. பாக்டீரிசைடல், பாக்டீரியோஸ்டாட்டிக். பாக்டீரிசைடலுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யக்கூடியது. பாக்டீரியோஸ்டாட்டிக்ங்கிறது அதனுடைய வளர்ச்சியை தடைப்படுத்தி அதன் மூலமாக அந்த கிருமி தொற்று உள்ளுக்குள்ளே பரவாமல் பார்த்துக்கிறது. Is a chemical. முதல்ல பெனிசிலின்ங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் கண்டுபிடிச்சாங்க. அது எப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வாரில் நினைக்கிறேன், ஒரு அந்த ரிசர்ச் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வெட்டுக்காயங்களுக்கு என்ன மாதிரி மருந்துகள்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது வேறு என்னெல்லாமோ பொருட்களை போட்டு இது வந்து கிருமிகளை கொல்லுமா. ஒரு டிஸ்கில் அதில் ஒரு ஈகோலை, பொதுவாக ஈகோலை, புரோட்டியஸ், சூடோமோனஸ் அப்படின்னு பாக்டீரியாக்களுக்கு பேர் இருக்குது. அது ஒவ்வொன்றும் காலனி ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். அது பக்கத்தில் நீங்கள் என்ன ஒரு கெமிக்கல் வச்சு அதை அந்த பரவக்கூடியதை தடுக்க முடியுமோ அதை வச்சு இன்குபேட் பண்ணுவாங்க. அது வளரக்கூடிய டெம்பரேச்சரில் வச்சுருந்தாங்கன்னா எங்கே வந்து வளர்ச்சி வரலையோ அங்கே வந்து இது இன்ஹிபிட் பண்ணுது, இது தடுக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நிறையா கெமிக்கல்ஸை வச்சு ட்ரை பண்ணும்போது திடீர்னு ஒரு இடத்துல கெமிக்கலே வைக்கலை, ஆனால் அந்த சைடு குரோத்தே போகலை. ஏன்னா ஜன்னலை திறந்து வச்சுருக்காங்க, அது வழியாக காட்டில் வந்த பூஞ்சனம் விழுந்திருக்கு, பெனிசிலியம்ங்கிற பூஞ்சனம் விழுந்து அதில் உள்ள செக்ரீஷன், அதில் உள்ள அந்த சுரப்பு வந்து இந்த பாக்டீரியாவை வளர விடலை. அப்போ இதை ஐசோலேட் பண்ணியிருக்காங்க. இது என்னடா இது, இதில் என்னவோ இருக்குதே பூஞ்சனம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் இருந்து வரக்கூடிய அந்த பூஞ்சனத்திலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் பெனிசிலியம். இது வந்து அந்த குரோத்தை தடுத்துருக்கு. ஒரு சலம் இருக்கு இல்லையா, பஸ்ஸு சலம் வச்சோம்னா அந்த பஸ்ஸை எடுத்து வச்சு இன்குபேட் பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் உள்ள கிருமி வந்து பரவிக்கிட்டே வரணும், பரவ விடாமல் தடுத்துருக்கு. அப்போ இது என்னென்னு பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணி எடுத்து தான் பெனிசிலியம் வந்தது. ஆனால் செகண்ட் வேர்ல்டு வாரில் நிறையா பேரை வெட்டு காயங்கள்லேருந்து காப்பாற்றின பெருமை வந்து பென்சிலின். இப்போ வந்து ஏதோ அந்த பென்சிலினுக்கும் சில ரியாக்ஷன்ஸ் வர்றதுனால அதை வந்து கவர்மெண்ட்டே தடை பண்ணி வச்சுருக்கு. கவர்மெண்ட் செட்டப்பில், இன்பேஷண்ட் செட்டப்பில் மட்டும்தான் அதுக்கு யூஸ் பண்ண முடியும்னு வச்சுருக்காங்க. அதனுடைய டெரிவேட்டிவ்ஸ் நிறைய, அமாக்சிலின், ஆம்பிசிலின், அமாக்சிலின் இதெல்லாம் பென்சிலின் டெரிவேட்டிவ்ஸ். அதனுடைய அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுத்து கெமிக்கல் ஸ்ட்ரக்சரில் வரக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய வந்ததுனால பென்சிலின் இப்போ பயன்பாடு ரொம்ப குறைஞ்சிருக்கு.